இஸ்லாமிய அறிஞர் ஒருவரிடம் ஏழை ஒருவன் வந்தான். நான் எப்பொழுதும் இறைவனை வழிபட்டு கொண்டிருக்கிறேன், எனக்கு அல்லாஹ் செல்வத்தை அருளவில்லை, எப்பொழுதும் வறுமையிலேயே வாட வைத்திருக்கிறார் என்று குறைபட்டு கொண்டிருந்தார். அதற்கு அந்த அறிஞர், ஆயிரம் வெள்ளிக்காசுகள் தருவதாக இருந்தால் உம் இரண்டு கண்களையும் தந்து விடுவீரா என்று கேட்டார். பத்தாயிரம் வெள்ளிக்காசுகள் தந்தாலும் தரமாட்டேன் என்றான் அவன். அதுபோல இரண்டு மடங்கு தந்தால் உம் இரு கால்களையும் வெட்டித்தர ஒப்புக்கொள்வீரா என்று கேட்டார். மாட்டவே மாட்டேன் என்றான் அவன். உம் இரு கண்கள் இரு கால்கள் அவ்வளவு மதிப்புடையவனாக இருக்கும்போது உம் முழு மதிப்பு என்ன என்று எண்ணிப்பார். இதற்காக நீர் இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? குறை சொல்கிறீரே, இது தகுமா என்று கேட்டார் அவர். தன் செயலுக்கு வருந்திய அவன் அவரிடம் மன்னிப்பு கேட்டு அங்கிருந்து சென்றான். இனிய மக்களே, கதை எப்படி இருக்கு? இந்த கதை நமக்கு கற்றுத்தரும் பாடம், பரந்து விரிந்த உலகில் படைத்தவன் தந்த அத்தனையும் நற்கொடைகளே. எத்தனை கோடி கொடுத்தாலும் வாங்கவும் முடியாது, விற்கவும் மனம் இருக்காது. உடலுக்குள்ளும் புறமும் அவர் வழங்கிய உறுப்புகளின் வரங்கள் ஏராளம். கண் தெரியாமல், காது கேளாமல், வாய் பேச முடியாமல், கை கால் செயலிழப்பாலும் மாற்றுத்திறனாளியாக எத்தனையோ மக்கள் நம் மத்தியில் வாழ்கிறார்கள். அவர்களிடம் கேட்டு பார்த்தால் அவர்கள் கடவுளை குறை சொல்லாமல் வாழ்க்கையை உள்ளது போலவே ஏற்றுக்கொள்ள பழகுகிறார்கள். இந்த இடத்தில் இதற்கு தொடர்புடைய ஒரு பிரபலமான சினிமா பாடலை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அது என்னன்னு யாராவது கண்டுபிடிச்சிங்களா? நானும் பாடலை சொல்லலை, நீங்கள் கண்டுபிடிச்சா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள். ஒரு சிறிய குறிப்பு மட்டும் தருகிறேன். அது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தன்னம்பிக்கை ஏற்படுத்தும் பாடல். நமக்கு எப்போதாவது மனசோர்வு ஏற்பட்டால் பாடலை பார்க்கும்போது நம்பிக்கை பிறக்கும். நாமும் அவர்களைப் போல் வாழ்க்கையை உள்ளது போல ஏற்றுக்கொள்ள மனம் பிறக்கும். மக்களே, உங்களுக்கு கதைகேளு சேனலில் இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இந்த காணொலியை பதிவேற்றும் போது இருபத்தி ரெண்டு சப்ஸ்கிரைபர் சேனலோடு இணைந்துள்ளனர் என்று சொல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.